இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆர்கிடெக்சர் பாரில் இருக்குது ஒர்க் பிளான். ஒர்க் பிளானில் வந்து செட் செட் ஒர்க் பிளான், அதே மாதிரி பிக்கப் பிளான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த ஷோ ஆப்ஷன். இது ஃபஸ்ட்டுக்கு நம்ம எங்கே இதை அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு எக்ஸ்ட்ரூஷன் ட்ரா பண்ணும்போது வால் அல்லது ரூப் இது கிரியேட் பண்ணும்போது சரியாக ஸ்பெசிஃபிக்காக அந்த இடத்துல கிரியேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு வால் வந்து ட்ரா பண்ணுறேன். ஓகே, இதை த்ரீ டி வியூவில் பார்த்தேன். ஓகே, எனக்கு இப்போ இந்த வாலில் பர்டிகுலர் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வாலில் வெளிப்பக்கத்தில் எனக்கு ஒரு டெக்கரேஷன் ஆட் பண்ணணும் சொன்னீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ரூஃப் வந்து இந்த இது ஒரு G plus three G plus four building இருந்தால் இந்த இடத்துல எனக்கு ஒரு ரூஃப் வந்து டெக்கரேஷனுக்காக இருந்தால் அதை வந்து செட் ஒர்க் பிளான் பண்ணலாம். இப்போ பார்ப்போம். இந்த இடத்துல எனக்கு ஒரு ஒரு எக்ஸ்ட்ரூஷன் ஒன்று ட்ரா பண்ணணும் சொன்னீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கம்போனன்ட் போய்ட்டு மாடல் இன் பிளேஸ் போகிறேன். இதில் ஒரு கேஸ் கொண்டு இருக்கிறேன். ஓகே, இப்போ வந்து எக்ஸ்ட்ரூஷன் வந்து ட்ரா பண்ணுறேன் இந்த வாலில். ஓகே, இது இந்த வாலில் தான் இருக்குன்னு நம்மளுக்கு கன்ஃபார்ம் இல்லை. ஃபினிஷ் பண்ணுறேன். ஃபினிஷ் பண்ணீங்கன்னு பார்த்தா இது வந்து இன்டர்நெட் சைட்டில் சென்டரில் இருக்குது. இதை வந்து நிவர்த்தி செய்கிறதுக்கு தான் இந்த செட் ஒர்க் பிளான் இருக்குது. இப்போ இதை நான் வந்து ஹெட்லைனில் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்கிடெக்சர் போனீங்கன்னு சொன்னால் model in place. Okay, case work one. இப்போ வந்து செட் பண்ணுவோம் பிளான். இது செட் பண்ணீங்கன்னு சொன்னால் பிக்கப் பிளான். இப்போ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதை வந்து நீங்கள் இதில் work plan create space change பண்ணலாம். ப்ராஃபிட்னா ப்ராஃபிட் தேவைக்கேற்ற மாதிரி ஃபினிஷ் கொடுத்துட்டு எஸ் ஓகே சேஞ்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்போ கிரியேட் போயிட்டு எக்ஸ்ட்ரூஷன். இப்போ வந்து சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணுவோம். இந்த இதை தான். ஓகே, அதே மாதிரி இவ்விடத்துல ஒரு சர்க்கிள், அதே மாதிரி ரெக்டாங்கிள் சர்க்கிள். இப்போ வந்து ஃபினிஷ் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டு த்ரீ டி வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதே இடத்துலையே நம்ம எங்கே தேவைன்னு நினச்சி ட்ரா பண்ணோமோ அந்த இடத்துலையே அதை வந்து எட் பண்ணப்பட்டிருக்கணும். இதான் வந்து செட் ஒர்க் பிளான் மெத்தட் வந்து.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த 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 வாலில் வந்து ஒரு ரூஃப் தேவை. போர்ச் ஏரியாவோ என்னத்துக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் வந்து எங்கெல்லாம் எக்ஸ்ட்ரூஷனை யூஸ் பண்ணுறோமோ அங்கெல்லாம் இதை செட் பண்ணலாம். அதே மாதிரி ரூஃப் போகிறேன். ரூஃபை ஃபுட் பிரிண்ட் ஆல்ரெடி பார்த்தாச்சு, எக்ஸ்ட்ரூஷனும் பார்த்தாச்சு ரூஃபை. இது நம்ம எப்படி இப்போ ஒர்க் பிளான் செட் பண்ணி க்ரியேட் பண்ணுறோன்னு பார்க்குறோம். கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் லெவல் டூவில் ஓகே. இப்போ வந்து செட் பை பிளான் போங்க, பிக்கப் பிளான். எனக்கு இங்கே தேவை. இதை வந்து ஹிடன் லைனில் வச்சா தான் கிளியராக விளங்கும். ஷோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இதில் எனக்கு ரூஃப் வரையணும். இப்போ வந்து இதில் வியூ வச்சுக்கணும். அதுக்கு முதல் ட்ரா பண்ணுறது வந்து இந்த இந்த வாலில் வந்து இன்டர்னல் சைடுக்கு ரூஃப் வரணும்னு சொன்னால் மைனஸில் போகும், எக்ஸ்டர்னல் சைடுனா ப்ளஸ். ஆகவே எக்ஸ்ட்ரூஷன் ஸ்டார்ட் ஜீரோ எண்ட் வந்து எனக்கு ஒரு த்ரீ ஃபீட்டில் தேவை. இப்போ வந்து ட்ரா பண்ணுங்க. இப்போ த்ரீ டி செக் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்போ ஃபினிஷ் பண்ணு. நான் ஓகே, இதை செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது வந்து இப்போ இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரூஷன் ஸ்டார்ட் வந்து மைனஸ் த்ரீ ஃபீட் கொடுத்தீங்கன்னா இன்டர்னலுக்கும் வரும். இது வந்து தெளிவாக கிளியராக புரிஞ்சிருக்கணும். இது ஜீரோ தான், எனக்கு எக்ஸ்டர்னல் சைடுக்கு தான் தேவை. இது ஓகே, கிளியர். நெக்ஸ்ட் வந்து இப்போ இன்டர்னல் சைட்டில் ஒன்று ட்ரோ பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒர்க் பிளான் செட் பண்ணணும். பிக்கப் பிளான் இதை வந்து லைன் போங்க, ஸ்லோ ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் இது வழங்கும். அடுத்தது இதில் எனக்கு ஒரு டெக்கரேஷன் தேவை. காரணத்துக்கு wall model in place case work okay. இப்போ வந்து எக்ஸ்ட்ரூஷன் நான் இப்போ வந்து ட்ரா பண்ணுறேன் இவ்விடத்தில். அடுத்தது வந்து ஆஃப்செட் ஒரு சிக்ஸ் இன்ச்சஸ். இப்போ ஃபினிஷ் பண்ணீங்கன்னா ஓகே.
நம்ம எப்படி இதை வந்து எங்கே சூஸ் பண்ணி எங்கே ட்ரா பண்ணுறோமோ அதுக்காக செட் பண்ணுறதுனா எக்ஸ்ட்ரூஷன் ட்ரா பண்ணும்போது எங்கே எந்த இடத்துல சரியாக வரணுமோ அங்கே வந்து ஒர்க் பிளானை செட் பண்ணி ட்ரா பண்ணணும். அதுக்காகத்தான் இந்த செட் ஒர்க் பிளான் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஆர்கிடெக்சர் பார் போகிறேன். இப்போ வந்து இந்த ஏரியாவில் எனக்கு ஒரு ரூஃப் தேவைன்னு சொன்னேன், செட் பண்ணுவோம். செட் ஒர்க் பிளான் அல்லது பிக்கப் பிளான் பார்க்காது, செட் ஒர்க் பிளான் பார்ப்போம். இது வந்து இப்போ உதாரணத்துக்கு நம்ம ட்ரா பண்ணுறது இங்கே வால் மட்டும்தான். இன்னும் நிறைய ஐட்டம் ட்ரா பண்ணீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் இங்கே விசிபிள் ஆகும். கர்டின் வால், மற்றது கிளாஸ் இங்கே விசிபிள் ஆகுனா அந்த இடத்த சூஸ் பண்ணுறது. அதுக்கு பிறகு பிக்கப் பிளான் அது நம்ம இப்போ செஞ்சது. அதே மாதிரி pick a line and use the work plane. It was sketch sketch line பண்ணி நம்ம ஸ்கெட்ச் கொடுத்து நம்ம ட்ரா பண்ணுறது. நான் மீண்டும் பிக் பிளான் போகிறேன். இந்த இடம் ஓகே. இப்போ வந்து ஸோ கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ இதில் இன்னும் ஒரு ரூஃப் வரைய போகிறோம்னு சொன்னால் ரூஃப் வைத்து எக்ஸ்ட்ரூஷன் லெவல் டூ தான், ஆஃப்செட் தேவையில்லை. ஓகே, அதுக்கு இப்போ அதுக்கு முதல்ல நீங்கள் எங்கே பாருங்கள், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் இந்த எக்ஸ்ட்ரூஷன் எங்கே முடியணும். எனக்கு ஒரு த்ரீ ஃபீட்னு த்ரீ ஃபீட், இது ஒரு ஃபைவ் ஃபீட்னு ஃபைவ் ஃபீட். ஓகே, இப்போ வந்து ட்ரா பண்ணுவோம். ஃபினிஷ். இப்போ ஓகே. இப்போ உங்களுக்கு கிளியராக விளங்குதுன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரூஷன் எங்கெல்லாம் நம்ம ட்ரா பண்ண போகிறோமோ ஒரு சரியாக அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணி அந்த இடத்துக்கு நம்ம ஒரு எக்ஸ்ட்ரூஷன் ட்ரா பண்ணுறோன்னு சொன்னால் கட்டாயம் அந்த ஒர்க் பிளான் செட் பண்ணி ட்ரா பண்ணணும். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள், இந்த இந்த வேர்ல்டில் எனக்கு இன்சைட்டில் ஒரு டெக்கரேஷன் வரணும்னு சொன்னால் component model in place case column draw பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து set work plan, pick plan இந்த இடம். ஓகே, இப்போ இதை வந்து நீங்கள் கிளியராக பார்க்குறேன்னு சொன்னால் இது லைன் போகணும். இப்போ வந்து கிரியேட் பண்ணுங்கள் எக்ஸ்ட்ரூஷன்.
அதே மாதிரி ஆஃப்செட் எடுக்கிறேன். ஆஃப்செட்டில் இன்னொன்று வரைகிறேன். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ நம்ம இந்த ஆர்கிடெக்சர் பார்ல இருக்கிற ஒர்க் பிளான், இதில் வந்து செட் ஒர்க் பிளான் அதை வந்து ஷோ பண்ணுறது எப்படின்னு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த விவர்ன்ற ஆப்ஷன் தான் அதையும் பார்ப்போம். இப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு இதொன்று ட்ரோ பண்ணுற டெக்கரேஷன் சொன்னால், இப்போ component model in place, okay, ceiling அல்லது ஏதோ ஒன்று, சாரி, ஓகே சீலிங். இந்த செட் ஒர்க் பிளான், டிக்கெட் பிளான் இவ்விடத்தில் போகும். ஓகே, இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ வந்து கிரியேட் ஆப்ஷன் வைத்து எக்ஸ்ட்ரூஷன் இப்போ வந்து ட்ரா பண்ண போகிறோம். இந்த ட்ரா பண்ணுறதை வந்து இங்கே விவரில் பார்க்கணும்னு சொன்னால் கியூப்பில் பிளான் விவரை கிளிக் பண்ணிங்கன்னா ஓகே. இப்போ வந்து இந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஸ்கெட்ச். ஓகே, இது வந்து ஒர்க் பிளான் விவர்னு சொல்கிறது. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்தது ஆர்கிடெக்சர் வாரில் செட் ஒர்க் பிளான், அதே மாதிரி ஷோ விவர். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாபிக்கோடு சந்திப்போம்.